அப்ப கல்லீரல் எப்ப கெட்டு போச்சுன்னு தெரியுமா?
சரி, எப்ப கட்டு போச்சு?
தெரியுமா? நூறு சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டதுக்கு அப்புறம் தான் வெளியிலே தெரியுமா
ஓஹோ ஓ, எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்ட பெண்ணு தான் தெரியும்.
கல்லீரல். அதுக்கப்புறம் தான் ரொம்ப சிரமம், காப்பாற்றவே முடியாதுங்க. இந்த மருத்துவர்கள் பூரா எச்சரிக்கிறாங்க.
ஓ ஓஹோ
இப்ப என்ன ஆகும், கல்லீரலுக்கு நிறைய வேலை இருக்கு, ஆயிரம் வேலை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ
கொடுக்கப்படுது நோபல் பரிசுன்னு.
ஓஹோ, அவர்னால வந்ததுதான் நோபல் பரிசா?
அந்த நோபல் அந்த நோபல்னாலதான் வந்தது, கண்டுபிடிக்கப்பட்டது அந்த அந்த மருந்து, வெடி மருந்து. வெடி மருந்து எவ்வளவு வைக்கணும் தெரியுமா? இந்திய தண்டனை சட்டம் அறுபது புள்ளி ஏழு சதவீதம் தான் மருந்து வைக்கணும், கூடுதலா வைக்க கூடாது.
எவ்வளவு வைக்கணும்? மருந்தே வைக்கணும்.
இது சட்டம்.
ஆ
ஆனா இங்க சட்டமும் கண்டுக்கிறது இல்ல. நம்மளுடைய அதீத நம்பிக்கையின் ஆசையின் காரணமாக அதிக மருந்தை வச்சு உயிரினங்கள் பதறுது, இதய நோயாளி பதறுகிறார்கள், சிறு குழந்தைகள் பதறுது, கருவுற்றிருக்கும் கருவில குழந்தையை சுமக்கிற குல தாயாரும் பதறான். உண்மைதானே?
ஆமா
ஆஹ் அருளுக்கு மாமியார் வேட்டங்குடி பட்டி, எந்த ஊர்ல? பறவைகள் சரணாலயம் கொல்லுக்குடி பட்டி, வேட்டங்குடி பட்டி, எங்க எஸ் எஸ் கோட்டைக்கு முன்னாலே
ஆமா, அதே தான் சொன்னேன். அப்படியே காரைக்குடில இருந்து பஸ் ஏறி போகணும்னு.
நான் சொல்ல போறேன். அந்த ஊர்ல என்ன சிறப்பு தெரியுமா? எதுக்கு இப்ப சொல்ல வந்தேன்?
என்ன
தீபாவளி கூட வெடி போட மாட்டாங்க. அது மாதிரி ஆல ஆலங்குடி பக்கத்துல வாடிமலைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
கொன்றுவாங்க பாப்போம். ஆமா, வாடி மலைப்பட்டி
அந்த ஊர்ல ஐம்பது ஆண்டுகளாக சைவத்தை கடைபிடிக்கிறாங்க ஊரோட.
ஐம்பது ஆண்டா, அதெல்லாம் பெரிய விஷயமா.
ஐம்பது ஆண்டுகளாக. நானும் ஒரு பத்து ஆண்டாக சைவத்தை கடைபிடிக்கிறேன்.
நானும் செய்வேன், ஆனா மட்டன் இல்லாம சாப்பிட மாட்டேன்.
என்ன செய்வேன்? ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல.
ஆமா சரி.
நான் ஒன்னும் சொல்லல. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றது.
ஐயா, நான்லாம் சைவம்னு அந்த ஊருக்கே போக மாட்டேன்.
நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் எங்க சேர்க்கவும் முடியுமா? வேதனை தீருமா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா?
மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா?
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? மானே மரகதமே என்று சொல்ல வாய் வல்லையா? அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
அத்தங்கர ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, நான் அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பட்ட பகலிலே பார்க்கவும் முடியுமா? இந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் என்று இருக்கவும் முடியுமா? வேதனை தீருமா?
வானத்தில நிலவு வரும், திருமாறி பொட்டலில நல்லா சாப்பிட்டு படுத்தா நாங்க பாட்டு பாட பாட நல்லா தூக்கம் வரும். வானத்திலே நிலவு வரும், வையகத்தில் தெண்டல் வரும், வலை போட்டா மீன் வரும், மாலை பொழுத சேர்ந்து வரும், ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும், மனசு வச்ச தானே வரும், ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும், கண்ணி மனசு வச்ச தானே வரும். நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா? மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமி யாரையா? இந்த ஊரையா எடுத்து ஓதையா, இந்த ஊரையா எடுத்து ஓதையா. ஏதோ காலம் கெட்டது, யார் என்று பார்ப்போம், சந்திப்போம், சிந்திப்போம், வரட்டும். அப்ப மல்லிகாப்பி ஒரு ரவுண்டு வாங்க.
கொஞ்சம் உள்ள வரணுமா?
மல்லிகாவே ஹார்லிக்ஸ்.
ம்.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால்,
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடன் ஒன்றாகும்.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவன் குருடன் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் கருமமடா. கூட்டுக்கு மேலே கூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
கடவுளப்பா, கடவுளுக்கு தெரியுமப்பா, கைக்கு கைமாறு மனமே மனமே. ஓடு ஓடு பருண்டோ, தேடி தேடி கொடுப்பதுண்டோ, ஓடி ஓடி உழைப்பதுண்டோ.
போது வருவதுண்டோ.
எதையோ ஒண்ணு சொல்லிடலாம், எதையோ ஒண்ணு பண்ணிடலாம்.
நீ சொன்னீல்ல ஆறு இருக்கான்னு, அதுல இது ஒண்ணு.
ஆமா,
அஞ்சே முக்கா.
நான் கூட நினைச்சேன் இந்த கழுத மூளையை தின்ன கதையா மூளை இல்லாம வந்திருப்பான. ஐயா வணக்கம்.
வணக்கய்யா.
ஏன் தலைமுடி இப்படி ஆகி போச்சு?
பெயிண்ட் ஒட்டி போச்சு,
நான் கூட மஞ்ச காமால தலைக்கு ஏறிச்சாக்குன்னு பார்த்தேன்.
பஞ்சகமா தலைக்கு மாயிருது,
நேரம் இல்ல. எப்ப வருது எப்படி வருதுன்னு தெரியுமா?
அது தெரியலையா.
கல்லீரல் எப்ப கெட்டு போச்சுன்னு தெரியும். உடம்புல கல்லீரல்னு ஒண்ணு இருக்கு, கணையம்னு ஒண்ணு இருக்கு, இதயம்னு ஒண்ணு இருக்கு, நுரையீரல்னு ஒண்ணு இருக்கு.
புராஞ்சிய. ஆமா ஆமா, இருக்கு இருக்கு.
இதெல்லாம் முக்கியமான அங்கங்கள் இந்த உடம்புல. கல்லீரல் கெட்டு போச்சுன்னு எப்ப மனிதன் தெரிந்து கொள்ள முடியும்?
பிராந்தி அதிகமா கூடிட்டா
அது தினம்தான் குடிக்கிறாங்களே.
சரி.
நூறு சதவிகிதம் உடல் உறுப்புகள்ல அப்ப கல்லீரல் எப்ப கெட்டு போச்சுன்னு தெரியுமா?
சரி, எப்ப கட்டு போச்சு?
தெரியுமா? நூறு சதவீதம் இல்ல எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டதுக்கு அப்புறம் தான் வெளியிலே தெரியுமா
ஓஹோ ஓ, எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்ட பெண்ணு தான் தெரியும்.
கல்லீரல். அதுக்கப்புறம் தான் ரொம்ப சிரமம், காப்பாற்றவே முடியாதுங்க. இந்த மருத்துவர்கள் பூரா எச்சரிக்கிறாங்க.
ஓ ஓஹோ,
இப்ப என்ன ஆகும், கல்லீரலுக்கு நிறைய வேலை இருக்கு, ஆயிரம் வேலை இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ, தலைக்கு மேல ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குன்னு சொல்லுவா.
அட பாப்பா எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு சொல்லுவாங்களா? கல்லீரலுக்கு அது மாதிரி ஆயிரம் வேலை இருக்கு. ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, இந்த உடம்புல கிருமிகளை வெளியேற்றுவது, பல விஷயங்களை கல்லீரல் செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படி கல்லீரலை பாதுகாப்பா வச்சுக்கிறணும். அப்படியே உள்ள போங்க. அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி
என்னைய பார்த்தே இல்லையா? உங்களை தான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
என்னைய பார்க்க வாய்ப்பு இல்லையே.
ஏங்க நான் தான் பார்த்தா முக்கிறேன், அப்புறம் பார்க்க வாய்ப்பு இல்லைன்னா.
எந்த ஊர்ல பாத்தியே, எப்ப பாத்தியே?
அன்னைக்கு தேவட்டில் நின்றிய,
டேய் தேவட்டில் யாரா இருந்தா? நான் எங்கடா இருந்தேன் தேவட்டில்?
நீங்க யாரும் நின்றியா? நான் பார்த்தேன் அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன்?
தம்பி நான் இல்ல தம்பி, அது யாரோ வேற ஆளை பார்த்துருக்கிறேன்.
சரி, நீங்க யாருன்னு சொல்லுங்க முதல்ல.
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் ஐயா.
மேலிருந்தாரு என்ன உங்க பேரு?
நாரத மகரிஷி.
நாரதர்.
அரிசி வாங்கணும்.
ஆமா, ரேஷன் கடைக்கு போகணும்.
அரிசி வாங்கணும்னா கதிரேசனை நாடணும். நான் சொல்றது அரிசி வாங்கணும்.
நம்ம கதிரேசன் ஒரு ஆளுக்கு பேக்கோட இந்த நேரமும்.
நான் சொல்றது அரிசி வாங்கணும்.
ஆமா, ஹரி சிவா ஹரி சிவான்னு சொல்லணும்.
அரி ஆ அரி சிவான்னு சொல்லணும். அதுக்கு கதிரேசனை நாடணும்.
ஆமா ஆமா,
மும்மூர்த்திகள் அவருக்குள்ள அடுக்கமா? ஆமா, அரிசி அரிசியா இருக்கணும்.
நம்ம எங்க அரிசி அரிசியா இருக்கு இப்ப?
இல்ல இல்ல, அந்த காலத்துல பட்டை அடிக்கிற ஆளுகளும் ராமம் போடுற ஆளுகளும் அரிசின்னு சொல்ல மாட்டாங்களாம்.
இல்ல. ஆமா. ஓஹோ, நீ பெரியாளா நான் பெரியாளான்னு.
அவங்களுக்குள்ள அவ்வளவு வேற்றுமை இருந்திருக்கு, ரொம்ப மத சண்டை இருந்திருக்கு. அப்ப அரிசின்னு சொன்னா அரிசி சிவனுக்கு முதல் எழுத்து வருதா அப்படிங்கறத ராமம் போட்ட ஆளுங்க சொல்றது இல்ல.
ஆமா
இந்த பட்டை அடிக்கிற ஆளுங்க அரிசி அப்படின்னா அரின்னா மகாவிஷ்ணு அவங்களும் சொல்றது இல்ல.
ஆமா,
அப்ப ரெண்டு பேரும் சோத்துக்கு என்ன பண்ணிருப்பாங்க?
சோத்துக்கு
டேய் என்னடா நீ பாட்டுல என்னத்தையா சொல்லி போடுவான் போல இருக்கா.
அப்புறம் சோத்துக்கு என்ன உண்டாங்க? என்ன
சோத்துக்கு என்னன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் வந்து தெய்வம் கிடையாது.
அதனால அமுதுபடி கொடுங்கன்னு கேட்பாங்களாம்.
ஓஹோ,
அப்பா தாயே அமுதுபடி கொடுங்க அப்படி அப்படி கேட்கறது உண்டு.
அப்ப அப்படி கேட்டிருக்காங்க.
ஆஹ் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவை என்பது தொல்காப்பியம்.
இப்ப அப்படி இல்லை. ஆமா,
அர்த்தம் இல்லாத வார்த்தையே இல்லை. சரி இருக்கட்டும்.
சரி, நீங்க இப்ப இது மேலூர்ல இருந்து வர முடிய, நீங்க நாரதர், நீங்க அப்படி வரலைங்க,
என் பேர் நாரதர். ஆமா, எப்படி வரல?
நீங்க அப்படி வரலைங்கிற மேலூர்ல இருந்து நீங்க வரலைங்கிற
ஓ, மேலூர்ல இருந்து நான் வந்ததை நீ பார்க்கல, அதான் உனக்கு தெரியல.
இல்லைங்கிற அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன்?
நீ எங்க அப்புறம் இல்லைன்ற?
நீங்க அப்படி வரல.
நான் எப்படி வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எங்க நான் தான் பார்த்தேன், அந்த வேன்ல இருந்து வந்திய பன்னெண்டு மணியை போல வந்து அப்படி மயிலை சுத்திக்கிட்டு இருந்திய.
நான் அந்த வண்டியில வரலையப்பா.
பன்னெண்டரைக்கு இந்த தூச்சட்டியை பிட்டிங் பண்ணிய.
ஏன்டா தூக்கு சட்டி ஏடாது
நூறு நாள் வரைக்கும் சோறு அனுப்புறது என்னது
போறே பாரு போகிறே. காமாலக்காரனுக்கு கண்டதெல்லாம் இது தெரியாதாடா? அந்த வண்டியில வந்தது சோறு.
தெரிஞ்சுதானே சொல்றேன்.
ஏ மனிதனா நீ? உனக்கு ஒரு கதை இருக்கு பின்னால.
என்ன அப்படி கதையா இருக்குன்னு கேட்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் இங்க யாரா
நம்ம ரெண்டு வந்து நான் வீரத்தேவன், நீங்க நாரதர்.
அந்த கதையோட ஏறிய அதுக்கு பின்னால ஒரு கதையை போய் சொல்லிக்கிட்டே இருக்க.
சரி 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 அப்ப நீங்க நாரதர், நீங்க மேலவாத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆஹ் சரி இருக்கட்டும் சொல்லு. ஆமா வந்திருக்கேன், உங்களை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்ப என்ன விஷயம் வந்திருக்கீங்க? பார்த்துட்டா முதலே போயிருக்கலாமே.
அப்படி போயிட முடியுமா? வந்ததும் புதுசு உழுதும் தரிசனம் போக முடியுமா?
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? பார்த்துட்டு உடனே போயிருக்கோம். நானும் சரி
பார்த்துட்டு என்ன விஷயம் என்னன்னு விசாரிச்சுட்டு போடும்ல, அதுக்காகத்தான் உங்களை சந்திச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி. நீங்க நாரதனுங்கிறிய, உங்க அப்பா யாரு?
ஆமா பிரம்மா.
பிரம்மம்மா என்ன?
ஆமா.
சரி, நொப்பே நல்லா இருக்காரா?
என்னடா நொப்பேன்? டே யாரு?
எங்க தெரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்.
எங்க அப்பா உனக்கு தெரியுமா?
ஆமாங்க, அப்புறம் என்ன பொய்யா சொல்றேன்?
எப்படி எங்க அப்பா உனக்கு தெரியும்?
நல்ல மனுஷன். முந்தா நாள் கூட உங்க அப்பா நானும் ஒரு கோட்டு வாங்கி ஆளு கட்டி கட்டி சாப்பிட்டோம்.
அட குடியார பயல, டே
ஊறுகாய் காசு நான் தான் கொடுத்தேன், அந்த ஆள் தான் மிக்சர் பாக்கெட் வாங்கினார். அப்படி செலவாளிக்கு போந்தாலும் நூறு ரூபாயிலும் சட்டை, இருநூறு ரூபாய் சட்டை, ஒரு சட்டை எடுத்து போடக்கூடாது.
என்னடா உன் எகத்தாளம்?
என்னைய கண்டுட்டா நீ நல்லா சரக்கு சாப்பிட்டு போடா, நாடாதுக்கு போட அப்படின்னு சொல்லுவார்.
எடுவட்டவள யாரு?
என் மேல அவ்வளவு பாசமா.
எங்க அப்பா அப்படி ஆளு கிடையாது. நான் எதை பத்தி சட்டம் பண்றதும் இல்லை.
எங்க இப்ப நான் தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எந்த பிரம்மன்?
பிரம்மா மைந்தானே திருப்பத்தூர்ல கரிமுட்டம் போடுறாரு.
ஆமா போடா எடுவட்ட வேலை. இந்த உலகத்தை படைக்கக்கூடிய ஐயன் பிரம்மன். அத்ததலை போக அறாததலை நான்கனையும் பற்றி திரைக்கு பரியேனோ பத்த மரவணையானுக்கு இந்த மானை வகுத்த பிரம்மனையான் காணப்பெறேன் என்று பாடினார் அந்த கிழவி தமிழ் மூதாட்டி அவ்வை.
ஓஹோ, உங்க உங்க அப்பா அனைத்தும் படைக்கிறவர்.
அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் எங்க அப்பா படைக்கிறவர்.
அவர் அந்த பிரம்மாவா?
உம்
நான் எந்த பிரம்மா நினைச்சிட்டேன். எங்க கரிமுட்டம், எங்க கரிமுட்டம் பிரம்மா நினைச்சிட்டேன்.
ஏண்டா வார்த்தை ஒன்னா வந்தா உடனே கற்பனை பண்றதா?
சரி, உங்க அம்மா கலைவாணினா சரஸ்வதி, சீனிவேர் கம்பெனி ஓனர்.
கலைவாணி, நாவுக்கரசி, ஆஹ் தமிழ் செல்வி எங்க அம்மா. என்னடா உன்னோட பெரிய ஓத்த
அது ஏன் சீனி வரி சீத்து புதும் போது கம்பி மாத்தாப்பு புரு புருன்னே சொல்லு. அதான் சொல்லி சரிவர சொல்லுங்க.
நல்ல விஷயம்.
இப்ப
ஆமா, எங்க அம்மா பேர் இல்ல, எங்க அம்மா மட்டும் இல்ல, கடவுள் பேர் தான் எல்லாருக்கும் பேரு.
அப்ப
சரவணன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், பரமசிவம், சிவபெருமான், இப்படி பேரு எல்லாம் இருக்கா? சுந்தரம்.
அப்புறம் வெளியில உங்க அம்மா போட்டா போட்டுருக்காங்க, அப்ப அவங்க தான் ஓனர் நினைச்சிட்டேன்.
அப்படி நினைக்கப்படாது. ஸ்தாபனங்களுக்கு பேர் உண்டு, பிள்ளைகளுக்கும் பேர் வைக்கிறோம்.
சரி, தெரியும், அவர் பேரு முனியராசு.
வெடி மருந்தை கண்டுபிடிச்சவர் யாரு தெரியுமா? யாரு? வெடி மருந்தோட மூலக்கூறை கண்டுபிடிச்சவர் யார்? ஆப்டிக் நோபல்னு பேர் அவர் பேரு.
இவரா? தெரியும் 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 தெரியும்.
எவரா?
இவர் நம்ம திருவிடான பக்கம்.
அந்த மூலக்கூறுக்கு பேரு, அந்த மூலக்கூறுக்கு பேரு டைனமிக்னு பேரு. அவர் எதுக்கு கண்டுபிடிச்சாருன்னா, பாழடைந்த மண்டபங்களை உடைக்க, மலைகளை உடைச்சு பாதை சீரமைக்க கண்டுபிடிச்சார்.
ஆமா.
ரொம்ப காலம் ஆச்சு, கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வெடிமருந்தை பயன்படுத்தி மக்கள் வாழ்றாங்க. கொஞ்ச நாள்ல ஒரு செய்தி வருது, செய்தித்தாள்ல அவருடைய புகைப்படம் போட்டு நாசகார வெடிமருந்தை கண்டுபிடிச்ச நோபல் மரணம்னு வருது.
என்னடா அது கண்டுபிடிச்சாலும் உசுரா இருக்கு சத்தம்னு.
உயிரோடு அவர் இரு அவர் படத்தை போட்டு வாங்கி பார்த்துட்டு அழுகவே அழுக. உயிரோட இருக்கும்போதே அதுக்கு சும்மா போடாம நாசகார வெடிமருந்துன்னு வேற போட்டாங்களே.
சரி.
இப்படி தப்பா பயன்படுத்த இந்த மனித சமூகம் நம்ம நல்லது கண்டுபிடிச்சதுதான்னு நொந்து போறார். நொந்து போனதுக்கு அப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறார். இந்த வெடி மருந்தை வச்சு கண்டுபிடிச்சதுனாலதானே இப்படி பண்ணாங்க, நம்ம பேரு நாளைக்கு வரலாற்றுல ரொம்ப அசிங்கமா போயிடும், ஏளனமா இந்த சமுதாயம் சித்தரிச்சிருமே நினைச்சு தான் சம்பாரிச்ச நூறு சதவீத சொத்துல பத்து சதவீதத்தை தனக்குன்னு வச்சுக்கிட்டு தொண்ணூறு சதவீதத்தை அறக்கட்டளையாக எழுதினாராம்.
ஓஹோ,
அப்படி அறக்கட்டளையா எழுதுனதுனாலதான் இன்னைக்கு உலக நாடுகள்லாம் சேர்த்து ஆறு நாடுகளுக்கு ஆறு துறைகளுக்கு கொடுக்கப்படுது நோபல் பரிசுன்னு.
ஓஹோ, அவர்னால வந்ததுதான் நோபல் பரிசா?
அந்த நோபல் அந்த நோபல்னாலதான் வந்தது, கண்டுபிடிக்கப்பட்டது அந்த அந்த மருந்து, வெடி மருந்து. வெடி மருந்து எவ்வளவு வைக்கணும் தெரியுமா? இந்திய தண்டனை சட்டம் அறுபது புள்ளி ஏழு சதவீதம் தான் மருந்து வைக்கணும், கூடுதலா வைக்க கூடாது.
எவ்வளவு வைக்கணும்? மருந்தே வைக்கணும்.
இது சட்டம்.
ஆ
ஆனா இங்க சட்டமும் கண்டுக்கிறது இல்ல. நம்மளுடைய அதீத நம்பிக்கையும் ஆசையின் காரணமாக அதிக மருந்தை வச்சு உயிரினங்கள் பதறுது, இதய நோயாளி பதறுகிறார்கள், சிறு குழந்தைகள் பதறுது, கருவுற்றிருக்கும் கருவில குழந்தையை சுமக்கிற குல தாயாரும் பதறான். உண்மைதானே? அப்ப எப்போதுமே எதுவும் மற்றவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்க வேணும்.
ஆமா ஆமா
இரவு நேரத்துல ப- பறவைகள் எல்லாம் உறங்கி கொண்டே இருக்கும்.
ஆமா.
அப்படி போட்டா மாடு கூட அத்துக்கிட்டு தானே ஓடுது.
அது எம்புட்டு.
அதிகமாக மருந்து வைக்கக்கூடாது. இது சட்டம், இது யதார்த்தம். இதையெல்லாம் உணரணும். இன்னும் தெரியுமா, வேட்டங்குடி பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
அம்மா கேள்விப்பட்டிருக்கேன்.
எந்த ஊர்?
வேட்டங்குடி பட்டி தானே?
அதான் எங்க இருக்கு?
காரைக்குடி போய் அப்படியே அங்கிட்டு பஸ் ஏறி போயிட்டே இருக்கு.
ஆஹ் அருளுக்கு மாமியார் வேட்டங்குடி பட்டி. எந்த ஊர்ல? பறவைகள் சரணாலயம் கொள்ளுக்குடி பட்டி, வேட்டங்குடி பட்டி.
ஆமா,
எங்க எஸ் எஸ் கோட்டைக்கு முன்னாலே.
அதே தான் சொன்னேன். அப்படியே காரைக்குடில இருந்து பஸ் ஏறி போகணும்னு.
நான் சொல்ல போறேன். அந்த ஊர்ல என்ன சிறப்பு தெரியுமா? எதுக்கு இப்ப சொல்ல வந்தேன்?
என்ன
தீபாவளி கூட வெடி போட மாட்டாங்க.
பரவாயில்லையே.
ஏன்னா பறவைகள் சரணாலயம் அங்க இருக்கு. பறவைகள் துன்புறுத்தக்கூடாது என்பதை கடைபிடிக்கும் ஊர் இருக்குல்ல. நம்ம எப்படி இருக்கணும்?
ஓஹோ, உண்மை உண்மை.
வான வேடிக்கை என்பது வேடிக்கையா இருக்கணும், விபரீதமா இருக்கக்கூடாது. இல்ல வேட்டு போட்டு எத்தனை பேர் இறந்து போன?
இன்னொரு ஊர் இருக்கு, திருப்ப திருப்பத்தூர்கிட்ட ஒரு ஊர் இருக்கு.
அதான் திருப்பத்தூர் தாண்டி தான் நானும் சொல்றேன்.
அந்த ஒரு இன்னொரு ஊர் இருக்கு, பிராந்தியை யாருமே இங்க குடிக்க மாட்டாங்க.
அது வந்து மதகுபட்டி தாண்டி போற வழியில.
ஆமா, அந்த ஊர்ல பிராந்தி, அந்த ஊர்ல ஒரு மனுஷன் கூட பிராந்தி குடிக்க மாட்டாங்க.
ஆஹ் நீ சொல்றத மதகுபட்டிக்கு இந்த கல்லல், கல்லலுக்கு அடுத்து. ஆமா, அதுவும் பட்டின்னு வர நல்ல பேர் வரமாட்டேங்குது. நல்ல ஊரு. ஆமா, இல்ல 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 நான் ஞாபகம் பண்ணி சொல்றேன் உனக்கு, அந்த ஊர் தெரியும் எனக்கு.
மைவால முட்டியா அது இல்லையே. ஆஹ்
ஆமா, அது மாதிரி அந்த ஊருக்குள்ள குடிச்சவங்களும் போக முடியாது, குடிக்கவும் கூடாது, அப்படி ஒரு கட்டுப்பாடு. சரி, இவ்வளவு சொல்றீங்க,
அவ்வளோ ஊர் அப்படி. இப்பெல்லாம் குடிக்கலைன்னு அவங்கள யாரும் மதிக்கிறாங்க.
அது உள்ளதான். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஊருக்கு ஒண்ணு
அஞ்சு பேரோட ஒண்ணு சேர்ந்து குடிக்கலைன்னா அவன் என்னடா மனுஷன் அப்படின்னு தலையை தட்டி விரட்டி விட்டுறாங்க.
என்ன மனுஷன். ஆஹ் அதெல்லாம் ஒரு காலத்துல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஊருக்குள்ள ஒண்ணு ரெண்டு பேர் தான் குடிப்பாங்க.
ஆமா ஆமா,
அது யாருக்கும் வெளியே தெரியாம குடிச்சிட்டு ரகசியமா தூங்கி எந்திரிச்சாங்க, யாருக்கும் தெரியாது.
உண்மை.
இப்ப ஊருக்கு ஒண்ணு ரெண்டு பேர் தான் குடிக்காம இருக்கிறாங்க.
ஆமா, ஐயோ இவங்களோட சேரப்படாப்பா அப்படின்னு
அவங்க தான் இப்ப தலைவர் சுண்டை போட்டு தெரிய வேண்டியது. என்ன பாடுபடுத்துறாங்க. அது மாதிரி இப்ப ஆல ஆலங்குடி பக்கத்துல வாடிமலைப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு.
கொன்றுவாங்கப்பா. ஆமா, வாடி மலைப்பட்டி
அந்த ஊர்ல ஐம்பது ஆண்டுகளாக சைவத்தை கடைபிடிக்கிறாங்க ஊரோட.
ஐம்பது ஆண்டா, அதெல்லாம் பெரிய விஷயமா.
ஐம்பது ஆண்டுகளாக. நானும் ஒரு பத்து ஆண்டாக சைவத்தை கடைபிடிக்கிறேன்.
நானும் சைவம் தான், ஆனா மட்டன் இல்லாம சாப்பிட மாட்டேன்.
என்ன செய்வான்? எப்படிடா அது செய்வான்? என்ன அர்த்தம் அது?
நான் சைவம் தான்.
நாட்டுல மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்துனார் மேல்நாட்டறிஞர் பெர்னாட்ஷா.
சரி,
நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது உலகம், இயேசுநாதர் சிலுவையில இருந்த இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்டான் மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் குடியிருந்த மடத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையில.
உலகம் வந்த.
இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானியை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
ஆமா
இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறோம்.
ஆமா,
ஆடு புள்ள மாதிரி வளருது, மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது.
முடிஞ்சு.
எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி எடுத்து செத்துருக்கான்?
அப்படிலாம் எடுத்துக்கிட்டா அப்புறம் நம்ம எப்படி வாழ்றது?
ஆடு கடி ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல.
ஆமா, சரி,
நான் ஒன்னும் சொல்லல.
ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றது.
ஐயா நான்லாம் சைவம்னு அந்த ஊருக்கே போக மாட்டேன்.
ஏன்னா கும்பாபிஷேகம் பண்ணா நாற்பத்தி நாள் மண்டலாபிஷேகம் கொண்டாடுற வரைக்கும் சைவமா தானே இருக்கணும்.
அம்மா
பதினாறாம் நாள் மண்டலாபிஷேகத்தை முடிக்கிறேன். பதினாறு நாள் எது என்னைக்குடா கொண்டாடுறது?
அது வந்து செத்தவங்களுக்கு கொண்டாடுறது.
அப்ப கும்பாபிஷேகம்னு ஒரு நமக்குள்ள ஒரு ஐதீகம் இருந்ததே மாத்திரி இந்த மனுஷன் நாக்க கூட கட்டுப்பாடு வைக்க முடியலையே, வேற எதை திருத்த முடியும்?
என்ன செய்யுது மனுஷன் கட்டுப்பாடா இருக்க முடியல, என்ன செய்யுது? அப்படி பொழப்பாயிருச்சு.
என்ன செய்யும்? நாக்க அறுத்து உப்புல வைக்கணும். என்னத்த சொல்றது?
உப்பு கூட வேணுமேப்பா.
அதனால உணவை நல்லா யோசிச்சு பாரு. உணவு நுனி நாக்கில் பட்டாதான் அது இனிக்குதா, கசக்குதா, புளிக்குதா, கார்க்குதா, உரைக்குதான்னு தெரியும்.
ஆமா ஆமா,
இந்த நுனி நாக்கில் படாம நாக்க நீட்டிட்டு உண்ணாக்கில் போட்டா தெரியுமா ஏதாவது?
அது எப்படி தெரியும்?
அப்ப என்ன எம்மார்த்தம் அதெல்லாம்?
உண்மை உண்மை.
அதனால பாரு, ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா வச்சேன் இறைவனுக்கு.
சரி சாமி. ஆ
ஏன் காரணம்? தாவரத்தை உண்ணுவதனால.
ஆமா
நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு.
ஆமா, கடிச்சிருக்க
ஏன்னா மாமிசம் உண்ணுவதனால. மாமிசத்தை சாப்பிட்டா மனிதனுடைய புத்தி மூணு குணம் இருக்கு. ராட்சசம், தாமசம், சாத்வீகம்னு மூணு குணம் மாறி போயிடும். அதனால சில விஷயம் உணவுகள்லாம் உணவு தான் உணர்வை தீர்மானிக்குது.
மனுஷனுக்கு.
என்ன சாப்பிடணுமோ அதை சாப்பிடணும். சரி போட்டேன்.
சரி சாமி, என் பேரா?
உங்க பேரு? ம்,
என் பேரு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டியா? ஏய், என் பேரை சொன்னேன்ல, அது மாதிரி உன் பேரை சொல்லியா?
அம்மா அதான் சொல்றேன், சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
ஏன் சொல்ல மாட்டேங்க? அப்புறம் ஏன் சொல்ல மாட்டேன்னா?
பேர் என்னையா உன் பேரு?
அதாங்க சொல்ல மாட்டேன்.
சொல்லாம எப்படா பேர் இருக்கிறது?
அட என் பேரு சொல்ல மாட்டேன்.
நீ சொல்ல மாட்டேன்னா அவருக்கு உதவலும் உனக்கு. ஒழுங்கா சொல்லு.
அதாங்க என் பேரு சொல்ல மாட்டேன்.
உன் பேரே சொல்ல மாட்டேன்.
ஆமா
நல்லா வச்சாங்க, நான் சொல்ல மாட்டேன்னு ஒரு பேராடா. ஆமா, உங்க அப்பா வேற என்ன?
தெரியாது.
அப்பா பேர் தெரியாம ஒரு பிள்ளையா? என்னடா இவ்வளவு பெரிய ஆளா வந்து நிக்கிறேன், அப்பா பேர் தெரியாம எப்படிடா?
ஏங்க அப்புறம் நான் பொய்யா சொல்றேன்?
சரி சொல்லு, என்ன தெரியாது?
அதான் தெரியாது. அட தெரியாதுன்னா எங்க அப்பா பேரு தெரியாது.
உங்க அப்பாவுக்கு பேர் தெரியாதா?
ஆமா
பேர் தெரியாதுன்னா பேர் தெரியாம எப்படிடா அப்பிய?
எங்க எங்க அப்பா வேற தெரியாதுங்க.
ஓ, அப்பாவுக்கு பேரே தெரியாது. நல்ல பேர்ரா. இவன் சொல்ல மாட்டேன், அவங்க அப்பாவுக்கு பேர் தெரியாது, அம்மா பேரு மறக்க மாட்டேன். அப்படியாடா?
ஆமா மறக்க மாட்டேன்.
மறக்க மாட்டியா? அப்ப சொல்லு, என்னன்னு சொல்லு.
அதான் மறக்க மாட்டேன்.
அதான் மறக்க மாட்டில சொல்லு.
அட எங்க அம்மா வேற மறக்க மாட்டேங்க.
ஆமாடா, மறக்க மாட்டில, ஞாபகம் இருக்குல்ல, சொல்லு.
அவர் எங்க பெத்த தாயை போய் மறப்பனா?
அதானே, அதான் சொல்லு.
அதே மறக்க மாட்டேனே. அதாங்க எங்க அம்மா வேற மறக்க மாட்டேனே.
டேய், மறக்க மாட்டேன் சரி, பேரை சொல்லிடு.
அதாங்க மறக்க மாட்டேன்.
ஏய், விடுபட்டு சொன்ன
அட எங்க அம்மா வேற நூலை சொன்னாங்க. எங்க அம்மா வேற தானே.
இங்க வாடா. இங்க அம்மாவுக்கு பேர் மறக்க மாட்டேனா?
ஆ
நல்ல குடும்பம்டா. இங்க சத்தம் கடிச்ச ஆள் யாரா?
உள்ள ரெண்டு பெண்கள் இருக்காங்க.
பெண்களுடைய நாமோதயம் என்னவோ?
ஒரு ஆமா ஓதம்மா
இல்ல, நாமோதயம் பேர் என்னன்னு
ஒண்ணு என் ஆளு ஒண்ணு இருக்கு, என் தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
எல்லா மொழியும் பேசுவாங்க. நம்ம
ஒரு ஆள் வேற வள்ளி, ஒரு ஆள் வேற குள்ளி.
வள்ளி யாரு, குள்ளி யாரு?
வள்ளிங்கிற என் தங்கச்சி, குள்ளிங்கிற என் ஆளு.
நம்பி மகனாடா.
ஆமா ஏன்
ஏன்டா அந்த கோலம், இந்த பேச்சு பொருத்தமே இல்லாம என்னத்தையா சொல்லிட்டு இருக்க? வைக்கல, தெரியல, போல.
ஏங்க நான் தான் சரியா தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, ஆமா, வள்ளிய பார்க்கணும்.
அதுக்கு மேல ஏன் ஆள் இருக்கு?
அது யாரு?
உள்ள ஆள் இருக்கு.
அதான் ஆள் இருக்குதே.
ஏன் ஆள் தான் பத்து மாசம்.
ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்டா? பத்து மாசம்ங்கிறது எப்படி, என்ன கணக்கு?
பத்து மாசம்.
சரி, உன் கணக்கு படி வருவோம். பத்து மாசத்துல பிறக்கிற குழந்தைக்கு பன்னெண்டாவது மாசம் பிறந்த நாள் கொண்டாடுறமே, எப்படி அது?
ஆமா அது தவறு இல்ல.
தவறா?
பிறந்தநாளே கொண்டாடக்கூடாது என்னைய பொறுத்தவரை.
பிறந்த நாள் கொண்டாடலாம்.
அப்புறம் எங்க பன்னெண்டு மாசம் போச்சுன்னா அப்புறம் இப்படி கேள்வி கேட்டா எப்படி கொண்டாட முடியும்?
இல்ல இல்ல, எத்தனை மாதத்துல கொண்டாடணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு, எப்படி கொண்டாடணும்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா உண்மை.
பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும்?
பிறந்த நாள் எப்படின்னா ஒரு பத்து கிலோ கேக்கு வாங்கி அதை மெழுகுவர்த்தியை எரிச்சாம
இவனுக்கு அடடே என்னங்கடா நடக்குது இங்க? சொல்லுங்க, நீங்க உங்க பிறந்த நாள் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐய ஒரு வாரம் இந்த வீடியோ சும்மா இருக்கிறாங்க.
எப்படி கொண்டாடி இருக்காங்க பாருங்க.
இங்க யாருங்க ஆள் எப்படி அடிக்க?
யாரா இருங்க, அதை பத்தி அப்புறமா சொல்ற. பிறந்த நாள் எப்படி நம்ம சொல்றது மக்களுக்கு சொல்லணும்.
எங்க பத்து மாதம் கழிச்சு தான் புள்ள பிறக்கிறேன்.
ஆமா,
ஒரு வருஷம் கழிச்சு பிறந்த நாள் கொண்டாடுறான்.
என்ன கணக்கு?
எப்படி கொண்டாடணும்னா ஒரு பத்து கிலோ கேக்கை வாங்கி மெழுகுவர்த்தி பத்த வைக்காம கொண்டாடணும்.
அப்படி சொல்லு. அதையாவது உருப்படியா சொன்னியா? அப்ப பிறந்த நாள் கொண்டாடுறது ரெண்டு முட்டாய் வாங்கி யாருக்காவது கொடுக்கலாம், அந்த குழந்தைக்கு புத்தாடை உடுத்தி கோயிலுக்கு கூட்டி போகலாம், ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம்.
ஆ அதான் உண்மை. அந்த செய்யணும்.
மெழுகுவத்தியை வச்சு விளக்க பத்த வச்சு ஊதி அணைக்கிற கலாச்சாரம் நமக்கிட்ட இல்ல, அது செய்யக்கூடாது.
அந்த கேக்கு வாங்கி வெட்டக்கூடாது முதல்ல.
விளக்கேத்தி விளக்கேத்தி வைக்கணும். இந்த குடும்பத்துல விளக்கேத்தி வச்சங்கிற மாதிரி அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும்னா பிறந்த நாள் விளக்கேத்தி சாமி கும்பிடுறதா நமக்கிட்ட இருந்த வழக்கம். மேலை நாட்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்து தலையில எண்ணத்தையெல்லாம் அடிச்சு தீப்பிடிச்சி எரியுது. மேற்கொண்டு நடக்குதா இல்லையா?
ஆமா,
நிறைய கொடுமை நடக்குதுல்ல.
தீப்பிடிச்சி எரியுது. இந்த கேக்கு போல ஒரே கிரிமாத்தான் இருக்கு. அது அம்புட்டு விஷம் தான்.
உம் ஒரு குழந்தை பிறக்கணும்னா பத்து மாசம் இல்லையா, பன்னெண்டு மாசம்.
சரி, எப்படி பன்னெண்டு மாதம் எப்படி?
ஒரு குழந்தை பிறக்கணும்னா அதனாலதான் பன்னெண்டு மாசம் ஒரு வருஷ கணக்குல குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம். ஏன் பன்னெண்டு மாசம்?
ஓ ஆ ஆமா.
அம்மா சுமக்கிறது பத்து மாசம், அவங்க அப்பா ரெண்டு மாசம் சுமக்கணும். அவங்க அப்பா ரெண்டு மாசம் சுமந்தாத்தான் அம்மா பத்து மாசம் சுமக்க முடியும்.
ஓ
உங்க அப்பா பேர் நம்பி, உன் பேர் வீரத்தேவன்.
ஓ ஆமா ஆமா.
என்ன வீரத்தேவன்?
எங்க வீரத்தை வந்தேன்?
நானா வீரத்தேவன். நானா அப்பா வேற போடணும்ல, அதனாலதான் அதுக்கு போடுறோம்.
ஆமா, நானா வீரத்தை வந்தேன். ஆமா.
ஏன்னா அப்பா சுமக்கிறது அஞ்சு மாசம் ரெண்டு மாசம்.
ஓ, அதுக்கு தான் போடுறதா?
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், ஐவகநாதம் என்று சொல்லக்கூடிய அமரநாதம் ஐவகநாதம் விந்து வடிவமாக ஆணுடைய கருவுல ரெண்டு மாசம் இருக்கணும்.
சரி.
ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும். புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கும். ஏழாவது நாள் மலர்ந்திருக்கும். முப்பதாவது நாள் முளை முழு பிண்டமாகும். இரண்டாவது மாதம் தலை உண்டாகும். மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகும்.
ஆமா.
நான்காவது மாதம் பாதம் உண்டாகும். ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகும். ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகும். ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும். எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும். ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும். பத்தாவது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
ஓ ஓ
இதுதான் பத்து மாதத்தினுடைய கணக்கு. ஆனா இதுல ஆறாவது மாதம்ங்கிற ஜீவன் உண்டாகுதா?
ஆமா.
ஜீவன்னா என்ன?
சிவன்னா விசுவாசிக்கிறது.
அதான்டா என்னடா
அதான் இதய துடிப்பு, உயிர்.
உயிர்னு சொல்லு. உனக்கு இருக்கா உயிர்?
எனக்கு எங்கிட்ட இருக்குன்னே தெரியல.
எது எதுன்னே தெரியல அவனுக்கு. ஜீவனுக்கு என்னன்னு தெரியல.
ம் ஆமா
ஜீவன்னா உயிர். இந்த உயிர் ஆறாவது மாசம் குழந்தைக்கு வந்துடும்.
ஆமா
ஆறாவது மாசம் குழந்தைக்கு உயிர் வந்தோடனே ஏழாவது மாசம் வளகாப்பு கொண்டாடுறோம்.
ஆமா, உண்மைதான்.
உண்மைதானே? ஏன் கொண்டாடுறோம்?
சரி, பிள்ளைக்கு வலை விலை போட்டு நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஆளுகெல்லாம் தண்ணி பண்ணி சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும்.
பாரு, அதே தான் சொல்றேன்.
திருப்பி அங்கேயே தான் போய் நிக்கிறேன். திருப்பி சொல்லு, எதா இருந்தாலும் அங்கேயே நிக்குது.
அங்கதானே வந்து நிக்குது. கோயில் திருவிழானாலும் அங்கேயும் இங்க கதை நடக்குது நடக்கு.
அவன் சொல்றதெல்லாம் இருக்கு சாமி, அவன் சொல்றது தப்பா, அப்படிதான் நடக்குது. அப்புறம் என்ன? அப்புறம்
அப்படி இல்லாம ஆறாவது மாதம் குழந்தைக்கு உயிர் வந்தோடனே ஏழாவது மாதம் எதுக்கு வளகாப்பு கொண்டாடுறோம்னா, ஏழாவது மாதம் வளகாப்பு கொண்டாடும் போது தாயும் சேயும் மகிழ்ச்சியா இருக்கு.
ஓ
ஏன்னா குழந்தைக்கு உயிர் வந்தோடனே தாயை கவனிக்கணும். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் அழுதா புள்ள அழுகும், தாய் சிரிச்சா புள்ளையும் சிரிக்கும்.
ஆமா,
தாய் என்னென்ன செய்கிறாளோ அதை பூரா புள்ள வயிற்றுக்குள்ள இருந்து கவனிக்கும். அந்த கவனிக்கிறதுனாலதான் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைய மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவது தீயவராவதும் தாயை போல பிள்ளை ஏன் சொன்னாங்க?
அன்னை வளர்ப்பினிலே நூலை போல சேலை.
கருவுல இருக்கிற பிள்ளைய தாயார் நினைச்சா அப்படி வேணாலும் வளர்க்கலாம்.
ஆ உண்மை
அதுக்கு என்ன செய்யணும்? கருவுல பிள்ளைய வச்சுக்கிட்டு ஆறாவது மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் நல்ல வீர வரலாற்றுக்களை ஆலயங்களுக்கு சென்று தேவாரம் திருவாசகம் கேட்டு நல்ல இசை கேட்டு நல்ல விதமாக பக்தி மார்க்கத்துல இருந்து நல்ல விஷயத்தை கேட்டா அந்த பிள்ளை நல்ல விதமா பிறப்பேன்.
உண்மை.
புரியுதா? அதனால தயவு செய்து குழந்தையை சுமக்கிற தாய்மார்களுக்கு இதெல்லாம் செய்யுங்க.
இப்பெல்லாம் எல்லா பிள்ளையும் செல்லத்தானே படிக்குது.
வீட்டுக்கு முன்னால டிவியை வச்சு டிவிக்கு முன்னால சீரியலை போட்டு அதை பார்த்து தொலையாம அப்புறம் பிள்ளை நல்லபடியா பிறக்க மாட்டான். இதெல்லாம் வரலாற்று சான்று. அதனால உண்மையான விஷயம்.
உண்மைதான்.
அதனால கடைபிடிப்போம். மண்ணை போலதான் வளரக்கூடிய பயிர் காட்டும், தாயை போலதான் பிள்ளை இருப்பேன்.
சரி சார்.
அதனால கருவுல இருக்கக்கூடிய சுமக்கிற பிள்ளையை சுமக்கிற தாய்மார்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. இது அறிவியலும் ஆன்மீகமும் ஒத்து போன கூப்பிடுற அர்த்தம்.
அதனால.